அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். நான் உங்கள் திவ்யா. இன்றைய திருக்குறள் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரம் 51 தெரிந்து தெளிதல் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் எண் 507 தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குறள் பார்க்கலாம் வாங்க. காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதமை எல்லாம் தரும். காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதமை எல்லாம் தரும். காதன்மை அப்படின்னா காதலுடைமை, அன்புடைமை. காதன்மைன்னா என்ன? காதலுடைமை, அன்புடைமை. கந்தா அப்படின்னா பற்றுக்கோடாய், ஆதரவாக, துணையாக, காரணமாக. நானும் ரொம்ப நாளாக இந்த கந்தா, அந்த கந்தாக அப்படின்னா என்ன, கந்தா அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கம் என்னன்னே எனக்கு இத்தனை நாளாக தெரியாமல் இருந்தது. விளக்கம் பாருங்க. கந்தா அப்படின்னா பற்றுக்கோடாய், ஆதரவாக, துணையாக, காரணமாக அப்படின்னா அதோட மீனிங் வந்து பார்த்திங்கன்னா கந்தான்றதுக்கு இத்தனை மீனிங் இருக்குது. பற்றுக்கோடாய், ஆதரவாக, துணையாக, காரணமாகன்றதான் கந்தா என்ற ஒரு வார்த்தை வந்து இருக்குது. அறிவு அப்படின்னா தொழிலறிவு. அறியார் அப்படின்னா அறியாதவர். தேறுதல் அப்படின்னா தேர்ந்தெடுத்தல். தேறுதல்னா என்ன? தேர்ந்தெடுத்தல், தெளிதல். பேதமை மடமை. பேதமைனா என்ன? மடமை. அறியாமை. எல்லாம் அப்படின்னா அனைத்தும். தரும் அப்படின்னா கொடுக்கும். இதோடைய விளக்கம் பாருங்க. அறிய வேண்டியவற்றை அறியாதிருப்பவரை அன்புடைமை காரணமாக நம்பி தெளிந்தால் தெளிந்தவருக்கு எல்லா அறியாமையையும் கொடுக்கும். அறிய வேண்டியவற்றை அறியாதிருப்பவரை அன்புடைமை காரணமாக நம்பி தெளிதல், தெளிந்தவர்களுக்கு எல்லா அறியாமையையும் கொடுக்கும். ஆசையால் உந்தப்பட்டு அறிவற்றவரை முன்னேற்ற நினைப்பது எல்லா சிறுமைத்தனத்தையும் தரும். அறிய வேண்டியவற்றை அறியாதிருப்பவரை அன்புடைமையின் காரணமாக நம்பி தெளிதல் தெளிந்தவர்களுக்கு எல்லா அறியாமையையும் கெடும். அறிய வேண்டியவற்றை அறியாதவர்களை அவர்கள் மீதுள்ள அன்பு காரணமாக பதவியில் அமர்த்துவது அறியாமை பலவற்றையும் தரும். அறிவில்லாதவரை அன்பு காரணமாக தேர்வு செய்வது அறியாமை மட்டும் அல்ல, அதனால் பயனற்ற செயல்களே விளையும். அதாவது நம்ம ஊரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான குறள் இதுதாங்க. நமக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க எல்லாருக்குமே இந்த குறளை வந்து நீங்கள் ஷேர் பண்ணியே தீரணும்.
என்னன்னா, அவங்களுக்கு அந்த வேலையை செய்கிறதுக்கான தகுதியே இருக்காது, அந்த வேலை செய்கிறதுக்கான அறிவும் இருக்காது. அதற்காக படிச்சிருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. படிப்பும் இருக்காது, அறிவும் இருக்காது, செயலும் இருக்காது, எதுவுமே இருக்காது. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நம்ம சொந்தக்காரங்களாயிட்டாங்களே, நமக்கு மாமாவாயிட்டாங்களே, நம்மளோட உறவுக்காரங்களாக ஆயிட்டாங்களே, நம்மளுடைய நண்பனாக ஆயிட்டாங்களே, அவங்களுக்காக எந்த வேலையை நம்ம கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துட வேண்டியது. ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அங்கே. அந்த மாதிரி ஒரு வேலையை கொடுத்துட்டு அந்த வேலையால் என்னப்பா இது, இவங்க சொந்தக்காரங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க, அந்த வேலையை இப்போ அவங்க தான் செய்கிறாங்க, நம்ம போய் பார்த்தோம்னா அதனால எந்த ஒரு பயனுமே கிடையாது அப்படின்னு அவங்கள மட்டும் சொல்ல மாட்டாங்க, அந்த வேலையை கொடுத்த உங்களையும் சேர்த்தே திட்டுவாங்க. அறிவில்லாதவர்களை அன்பு காரணமாக தேர்வு செய்யக்கூடவே கூடாது. அதற்கான தகுதி இருக்கா, அவங்களால அந்த வேலையை செய்ய முடியுமா, அவர்கள் அதற்கு தகுதியானவர்களா, எல்லா விதங்களிலும் நம்ம என்ன பண்ணணும், ஆராய வேண்டும். உறவுக்காரங்கன்றது ஒரு தகுதி இருந்தால் போதும், நண்பன்கிற ஒரு தகுதி இருந்தால் போதும். அதெல்லாம் உங்களுடைய அன்பு. அன்பு காட்ட வேண்டிய இடத்துல நீங்கள் அன்பு கண்டிப்பாக காட்டுங்க, அதில் எந்த தவறுமே கிடையாது. உங்களோட உறவுக்காரங்களா இருக்காங்களா, 4 நாள் கூப்பிட்டு விருந்து வைக்கிறீங்களா, அது நல்ல விஷயம், பண்ணுங்க. அந்த மாதிரி இல்லாமல் என்னுடைய உறவுக்காரங்களாக போயிட்டாங்க, என்னுடைய சொந்தக்காரங்களாக போயிட்டாங்க, என் நண்பனாக வந்துட்டாங்க, அதனால் நீங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு பதவியையோ அல்லது ஒரு வேலையையோ, அவங்களுக்கு அந்த வேலையே என்னன்னு தெரியாது, அவர்களுக்கு அதை செய்யக்கூடிய திறமையும் இல்லை, உறவுக்காரங்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு அந்த திறமை இருக்கா, அவங்களால அதை செய்ய முடியுமா, அந்த பணிக்கு அவங்க சரியான ஆளா, இதை எல்லாமே நீங்கள் முறையாக தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்கக்கிட்ட ஒரு வேலையை ஒப்படைக்கணும். அப்படி இல்லாமல் இந்த அன்பின் காரணமாக, அன்புன்றது நம்ம சொந்தக்காரங்க, உற்றார்கள், உறவினர்கள்ன்ற அந்த ஒரே காரணத்துக்காக நீங்கள் அவங்களுக்கு ஒரு வேலையோ ஒரு பதவியோ நீங்கள் வாங்கி கொடுத்தீங்க, இல்லை உங்கள் மூலமாக அது கிடைக்கப்பெற்றது அப்படின்னா அந்த பதவியின் மூலமாக உங்களுக்கும் அவப்பெயர் வரும், அவங்களும் அந்த வேலையை சரியாக செய்ய மாட்டாங்க. அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. காத்தன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதமை எல்லாம் தரும். காதன்மை கந்தா அறிவறியார் தேறுதல் பேதமை எல்லாம் தரும். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.